ஹாய், நான் சாம். இது களையெடுத்தல் நேரம். மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய களையெடுத்தல் பகிடிவதைக்கு எதிரான விடயத்தை உள்ளடக்கியதாக காணப்படும். சென்ற வாரத்தில் 2-3 தினங்களுக்கு முன் ஒரு சிங்கள பிரதேசத்தைச் சேர்ந்த சிங்கள மாணவன் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டார். அவர் அதற்காக எழுதி வைத்த கடிதம், அவர் உயர்கல்வியை பெற்று வந்த சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் அவருக்கு ஒரு ரேக்கிங் கொடுமை நடந்ததாக அந்த கடிதத்தில் மறைமுகமாக அவர் எழுதி வைத்திருந்தார். இருப்பினும் தன்னுடைய சிறிய தாயிடம் தான் அங்கு சென்றபோது, அதாவது 26ஆம் தேதி தான் அங்கு சென்றபோது தனது ரூமிலிருந்து பக்கத்து ரூமுக்கு தான் அங்குதான் நிற்கிறேன் என்றபடியால் ஒரு சோற்றுடன் சென்றதாகவும், இதற்காக தனக்கு ரேக்கிங் செய்யப்பட்டதாகவும், சீனிய மாணவர்கள் ரூமுக்கு கூட்டிச் சென்று தன்னுடைய சோர்ஸை கலட்டி தன்னுடைய அந்த ஆணுறுப்பில் ஏதோ சேட்டைகள் விட்டதாகவும், பின்னர் அண்டவையாருடன் அந்த வராண்டாவில் நடக்க விட்டதாகவும், இதனால் தனக்கு சரியான உளப்பாதிப்பாக உள்ளதாகவும் கூறியிருக்கின்றார். இது மட்டுமல்ல, அவருடைய ஒரு நண்பி பேஸ்புக் தளத்திலும் இவ்வாறான சம்பவங்களை எழுதியுள்ளார். இருந்தாலும் இந்த மாணவன் தனது தற்கொலை கடிதத்தில் இது எதுவும் வெளிப்படையாக கூறவில்லை. இருப்பினும் கிடைக்கிற தகவல்கள் பகிடிவதையாலேயே இவர் மன உளைச்சலுக்குட்பட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்பதையே நிரூபித்து நிற்கின்றன. ஆனால் இந்த பகிடிவதை இந்த பல்கலைக்கழகத்தில் முதலாவது தடவை அல்ல. இவ்வாறு பல முறைகள் நடந்துள்ளது. இதே பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி 2015ஆம் ஆண்டு அமலினி என்ற மாணவியை இன்னும் வேறு 2 மாணவிகள் வித்தியாசமான பாலியல் ரீதியான படங்களை காட்டி அதில் நடப்பது போல் செய்து காட்டும்படியும் சித்திரவதை செய்திருக்கிறார்கள். இதனால் அந்த மாணவி மனம் பாதிக்கப்பட்டு வீட்டுக்கு வந்து தற்கொலை செய்திருக்கிற சம்பவமும் நடந்துள்ளது. அது தொடர்பாக என்ன நடந்தது, அதுக்குரிய தண்டனைகள் மற்றவர்களுக்கு வழங்கப்பட்டதா என்றால் அது நடைபெறவில்லை. அதை மேற்கொண்டிருந்த 2 மாணவிகளும் இப்பொழுதும் அவர்கள் இவ்வாறு ஒன்று நடந்ததை காட்டிக்கொள்ளாமல் செயற்பட்டு திரிவதாகவே சொல்லப்படுகின்றது. ஆகவே அது அந்த சம்பவம் 2015ஆம் ஆண்டு என்றும் சொல்லப்படுகின்றது, 2025ஆம் ஆண்டும் என்றும் சொல்லப்படுகின்றது. சரியான ஆண்டு விவரங்கள் தெரியவில்லை. ஆனால் இந்த சம்பவம் நடந்தது மட்டும் உறுதியான விடயம். அதைவிட வேறு சில பல்கலைக்கழகங்கள், ரூபரத்தினம் சீலி பிரித்தானியா பல்கலைக்கழகத்தில் அவருடைய பெண்ணுறுப்பில் சில பொருட்களை விட்டு ஏதோ பாலியல் சேட்டைகள் செய்யுமாறு மற்ற மாணவர்களால் சித்திரவதை செய்யப்பட்டதனால் அவர் மேல் மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்ய முயற்சித்திருந்தார். இருந்தாலும் அவருடைய முள்ளந்தண்டு பாதிக்கப்பட்டதனால் உயிர் தப்பி இருந்தாலும் பிற சிறிது காலம் வாழ்ந்துவிட்டு 10 வருடங்களின் பின் அவர் தற்கொலை செய்திருந்தார். அது மட்டுமல்ல, அதை விட 1997இல் வரப்பிரகாஷ் பிரித்தானியா மாணவனும் இவ்வாறு பகுடிவதையால் இறந்திருந்தார். அவனுக்கு ஏதோ தோப்பு கரணம் போடச் செல்லதாகவும், ஏற்கனவே அவர் சில கிட்னியில் சில நோய்கள் இருந்ததனால் அவர் பாதிக்கப்பட்டு இறந்து விட்டார் என சொல்லப்படுகின்றது. எவ்வாறாயினும் அது பகிடிவதையே. ஏன் கிட்டடியில் யாழ் பல்கலைக்கழகத்திலும் வெளிமாட்ட கஷ்டப்பட்ட பிரதேசத்தில் வந்திருந்த ஒரு மாணவனை மெடிக்கல் காலேஜ் மாணவர்கள் ரூமுக்கு எடுத்து அவனை ஹெல்மெட்டால் தாக்கி அவனுடைய செவிப்பறை கிழிந்து அவன் இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட் பெற்றதாக தகப்பன் முறையிட்டிருப்பதாக 2-3 மாதங்களுக்கு முன், 2 மாதங்களுக்கு முன் செய்திகளாக வெளிவந்திருந்தன. அவை அநேகமாக இலங்கையில் அநேகமான பல்கலைக்கழகங்களில் இந்த பகிடிவதை என்ற இந்த குரங்கு சேட்டை நடைபெறுவது தவிர்க்க முடியாமலே இருக்கின்றது. இதற்காக உருவாக்கப்பட்ட சட்டம் 1998ஆம் ஆண்டு 20ஆம் இலக்க கல்வி நிறுவனங்களில் பகிடிவதை மற்றும் வன்முறை தடை செய்யும் சட்டம் என்ற பெயரில் இருந்தாலும் அதனுடைய தண்டனைகளாக குற்றம் நிரூபிக்கப்பட்டால் பகிடிவதை மட்டும் செய்யப்படுமாக இருந்தால், உடல் ரீதியான பாலியல் ரீதியான சேட்டைகள் இல்லாது வேறு சேட்டைகள் விடப்படுமாக இருந்தால், அதை செய்தவர் குற்றம் நிரூபிக்கப்படுமாக இருந்தால் 2 வருட கடூழிய சிறை தண்டனையும், பாதிக்கப்பட்ட மாணவனோ மாணவிக்கு நீதிமன்றால் சொல்லப்படும் நஷ்டஈடும் வழங்க வேண்டும். அதற்கு மேலாக பாலியல் தீண்டல்களும் துன்புறுத்தல்களும் காயங்கள் ஏற்படுத்தும் துன்புறுத்தலும் செய்தால் 10 வருட சிறை தண்டனையும் நஷ்டஈடும் வழங்கப்படுவதுடன் அவர் நஷ்டஈடை பாதிக்கப்பட்ட மாணவன் அல்ல மாணவிக்கு வழங்கப்பட வேண்டும். இவ்வாறான சட்டம் இவ்வளவு தண்டனைகளை சொல்லியிருக்கின்ற போதிலும் ஆனால் இதுவரையும் இவ்வாறான தண்டனைகள் யாருக்கும் வழங்கப்பட்டதாக தெரியவில்லை. இது அப்பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர்கள் சரியான முறையில் இதுகளை சட்ட ரீதிக்கு உட்படுத்துவதில்லையா, அல்லது மூடி மறைத்து விடுகிறார்களா, அல்லது கண்டும் காணாமல் இருக்கிறார்களா என்பது பிரச்சனைக்குரிய விடயமாகும். ஆகவே இவ்வாறு இந்த தற்கொலை செய்திருக்கின்ற இந்த மாணவன் மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழுள்ள மாணவனே. ஆகவே இந்த பல்கலைக்கழகத்துக்கு செல்லுகின்ற மாணவர்கள் தமக்கு ஏதோ கொம்பு முளைத்து விட்டது போன்று நடந்து கொள்கிறார்கள். சில பேருடைய கதைகளை கேட்கும் போது சிரிப்புத்தான் வரும். பல்கலைக்கழகம் என்று சென்றுவிட்டால் கட்டாயம் ரேக்கிங் செய்ய வேண்டும். ரேக்கிங் செய்யாட்டியது வாழ்க்கையே இல்லை. நாங்கள் பல வருடங்களை இழந்து விட்டதாக கருதப்படும். ஆகவே ரேக்கிங் மிக முக்கியமானதான் என்று அதை சாதகமாகவும் கதைத்துக் கொள்கிறார்கள். படுமுட்டாள்தனமான வேலை. என்ன உங்களுக்கு என்ன அங்கு சென்றால் கொம்பு முளைத்து விட்டதா? நீங்களும் சாதாரணமானவர்கள், சாதாரண மனிதர்கள். அங்கு செல்லுங்கள், படியுங்கள், வெளியேறுங்கள், வேலையை செய்யுங்கள், அவ்வளவுதான். அது என்ன ரேக்கிங்? இது என்ன கதைத்தாலும் இது நின்ற பாடாக இல்லை. ஆகவே அந்த சட்டத்தின்படி கண்டிப்பாக மிக இறுக்கமான தண்டனைகளும் வழங்கப்பட்டால் மட்டுமே இதை இயலுமானவரை குறைக்க முடியும். ஆகவே இந்த கடைசியாக இந்த மாணவன் இறந்த அந்த பெற்றோரின் அழுகுரலை கேட்கும் போது நெஞ்சே வெடித்து விடும் போல் உள்ளது. ஆகவே இதுகளை கருத்தில் கொண்டு இந்த பல்கலைக்கழகம் செல்லுகின்ற மாணவர்கள் இந்த பகிடி வதைகளை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள். இது கட்டாயம் செய்யக்கூடாத ஒரு விடயம். என்னுடைய 3 பிள்ளைகளும் தற்பொழுது பல்கலைக்கழகத்திலேயே கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் அவர்கள் இந்த பகிடி வதையில் எதிலும் ஈடுபடுவதில்லை என்பது எனக்கு உறுதிபட தெரியும். இதே போன்று ஏனைய மாணவர்களும் பகிடிவதை என்ற இந்த பகிடி என்ற பேர் ஆனால் அது சித்திரவதை, இதுகளை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இது ஒரு காட்டு மிராண்டித்தனமான விடயங்கள். இதை தயவு செய்து செய்யாதீர்கள். அந்த மாணவன் எவ்வளவு கஷ்டப்பட்ட மாணவன், எவ்வளவு கஷ்டப்பட்டு படித்து போயிருப்பார். அவனுடைய பெற்றோர், அவனுடைய சகோதரங்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பார்கள்.
ஒருவரை உள ரீதியாக பாதிக்கப்படும் அளவுக்கு உங்களோட பகிடிவதை என்று சொல்லப்படும் அந்த வதை, பகிடி என்ற சொல் வெட்டப்பட வேண்டும், அந்த வதை தவிர்க்கப்பட வேண்டும். இது தண்டனைக்குரிய குற்றமாகும். ஆகவே பல்கலைக்கழக நிர்வாகமும் போலீசாரும் நீதிமன்றங்களும் இதுக்குரிய நடவடிக்கைகளை உடனடியாக உரிய முறையில் எடுத்து வெகு விரைவில் அவ்வாறான கீழ்த்தரமான செயலில் ஈடுபட்ட மற்ற மாணவர்களை தண்டிக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். மீண்டும் ஒரு கலையெழுத்தலில் நான் உங்களை சந்திப்பேன்.